عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله السميع العظيم من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ومن رحمته جعل لكم الليل والنهار لتسكنوا فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் 25வது நோன்பை நிறைவு செய்து 26வது தராவிகையும் நிறைவு செய்த நிலையிலே அல்லாஹ் இந்த நேரத்திலே ஒன்று சேர்த்திருக்கிறான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாள் இரவும் ரமலான் மாதத்தினுடைய ஒவ்வொரு நாள் இரவும் அல்லாஹுடைய இறை நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய இரவாகத்தான் இருக்கிறது. அடியான் எந்த அளவுக்கு வணக்க வழிபாடுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வானோ அப்படிப்பட்டவன் ஈருலக வாழ்க்கைக்கான உறுதியான அஸ்திவாரமாக இருக்கிறது இரவு நேரத்தினுடைய இபாதத்துகள். ஏனென்றால் இறை நம்பிக்கை, இறையச்சம், இறை அடிமைத்தனம் போன்ற உயர்ந்த படித்தரங்களை அடைந்து கொள்வதற்கான ஒரு ஊன்றுகோலாகத்தான் நம்முடைய ரமலான் மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளுடைய இரவும் இருக்கிறது. அப்ப நாம எந்த அளவிற்கு அந்த இரவு நேரங்களிலே இபாதத்திலே ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கிறோம். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இரவும் பகலும் மாறி மாறி வருவதே ரஹமத் என்கிறான், அருட்கொடை என்கிறான். இறை நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய இரவுகள் எல்லாம் உங்களுக்கு ரஹமத்தாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். குர்ஆன் இப்படி பேசுகிறது, ஒமிர் ரஹமத்திஹி ஜஅல லக்குமுல் லைல, நம்முடைய அருட்கொடையினின்றும் உள்ளதாக இருக்கிறது. என்ன தெரியுமா? ஜஅல லக்குமுல் லைல வன்னஹார, இரவும் பகலும் மாறி மாறி வருவது. எதற்காக? லிதஸ்குனு ஃபீஹி, நீங்கள் அதிலே சுகம் பெறுவீர்களே, இரவிலே நீங்கள் தூங்குவீர்களே. அப்படிப்பட்ட இரவையும் பகலையும் மாறி மாறி நாம் தருவது நம்முடைய ரஹமத்தாக இருக்கிறது.
அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலி தபுதகு மின் ஃபதுலிஹி வலஅல்லக்கும் தஷ்குரூன். எதற்காக தெரியுமா? நீங்கள் நன்றி உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக, இரவிலே அல்லாஹ்வுடைய அருள்கொடையை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இதை ரஹ்மத்தாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். வேறொரு இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வஹுவல்லதி ஜஅல லக்குமுல் லைல லிபாசன் வன்னௌம சுபாத்தன் வஜஅல ஃபீஹா வஜஅலன் நஹார நுஷூரா. மேலும் அவனே உங்களுக்கு இரவை ஆடையாகவும் உறக்கத்தை அமைதியாகவும் பகலை நீங்கள் உயிர்த்து, அதாவது உயிர் பெற்று எழக்கூடிய வேலையாகவும் அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, அப்படி என்றால் ஆக இரவு என்பது அல்லாஹ் இந்த மனித சமூகத்திற்கு வழங்கிய மாபெரும் அருட்கொடை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதம் வந்துவிட்டாலே, குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகள் வந்துவிட்டாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை என்ன செஞ்சிருவாங்க, தனியா கூடாரத்துக்கு போயிடுவாங்க, தனியா ஏத்திகாஃப்ல உட்கார்ந்துருவாங்க. ஏனென்றால் இறை நெருக்கத்தை பெறக்கூடிய ஒரு அமல் இருக்கிறது என்று சொன்னால் அது இஅ்திகாஃப். அருமையானவர்களே, பெரும்பாலான மக்கள் இந்த இரவை எப்படி கழிக்கிறார்கள் தெரியுமா? பெரும்பாலானவர்கள் இந்த இரவை எப்படி கழிக்கிறார்கள் தெரியுமா? கேலி கூத்தாகவும் கேலி கிண்டலிலேயும் இரவு நேரங்களை வீணான விளையாட்டுகளிலேயும் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீணான விஷயங்களிலே மக்கள் இந்த இரவை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன செய்யணும், சதக்கா செய்வது உங்க மேல கடமைன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், சதக்கா செய்யற அளவுக்கு எங்கள்கிட்ட சக்தி இல்லையேன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தஸ்பீஹாத்துகளும் சதக்கா, நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகள் எல்லாம் சதக்கா. அதிலும் குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகைகளில் சிறந்த தொழுகை 5 நேர தொழுகை, அதைவிட சிறந்த ஒரு தொழுகை இருக்கிறது என்று சொன்னால் அது தஹஜ்ஜுடைய தொழுகை என்று சொன்னார்கள். அப்ப இரவு தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே கவனித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி நோன்பு குறித்து சொல்லும் பொழுது சொன்னாங்க, நோன்புகளிலே சிறந்த நோன்பு ரமலான் மாதத்தின் நோன்பு, அதை விட ஒரு சிறந்த நோன்பு இருக்கிறது என்று சொன்னால் அது முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாளான ஆஷூராவுடைய நோன்பு என்று சொன்னார்கள். நோன்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப இரவு நேரங்களை நாம் எந்த அளவிற்கு கனிமத்தாக நாம் இதை பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கவனிக்கத்தக்க செய்தியாக இருக்கிறது. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, முஹம்மதே, நீங்கள் எவ்வாறு விரும்புகிறீர்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்ந்துங்க.
ஏன்னு சொன்னா நிச்சயமா ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் சென்று விடுவீர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, யார்கிட்ட? ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க எப்படி எல்லாம் என்ன செய்யணும், அமல் செய்யணும் விரும்புறீங்களோ அப்படிலாம் அமல் செஞ்சீங்க. ஏன்னா நீங்கள் அமல் செய்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் அதற்கான கூலியை நீங்கள் கொடுக்கப்படுவீர்கள். மூணாவது சொன்னாங்க, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர் மீது நீங்கள் பிரியமா நேசம் கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அவர்களை விட்டு ஒரு நாள் நீங்கள் பிரிந்து விட நேரிடும். முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஒரு இறை நம்பிக்கையாளரின் சிறப்பு என்பது இரவில் நின்று வணங்குவதின் மூலம்தான் இருக்கிறது என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்ன செய்தியை ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுகிறது. அப்ப நம்ம யோசிக்கணும், இப்ப இரவு நேரத்தினுடைய இபாதத்துகள், இரவு நேரங்கள் எவ்வளவு பெரிய அமானிதம், அது ஒரு அருட்கொடை என்பதை இந்த நேரத்தில் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஒரு மனுஷன் எந்த விதமான கவலை, துன்பம், துக்கம் இல்லாம ஒருத்தர் சொர்க்கத்துல நுழையணும்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு செய்தி, ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு மதீனா நகருக்கு வந்தாங்க. மக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திச்சு ரசூலை முசாபஹா செய்யணும்னு சொல்லி மக்கள் கூட்டம் கூட்டமா என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறதுக்காக வராங்க. அப்ப அப்துல்லா இப்னு சலாம் சொல்றாரு, அவர்களை நானும் ஒருவனாக இருந்தேன். அப்பொழுதுதான் நான் முதல் முதலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நேரில் பார்க்கிறேன். அவருடைய முகம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? 14ஆம் பக்கத்து நிலவை போன்ற அவருடைய வதனம், முகம், அதாவது அந்த வெண்மையான அந்த நிறம் இலங்கிக் கொண்டிருந்தது. அந்த காட்சியை நான் பார்த்தேன். அப்பொழுது நான் விளங்கிக் கொண்டேன், பொய்யர்களின் முகம் எப்பொழுதுமே என்ன செய்யாது. உலகத்துல பொய் சொல்லிட்டு இருக்கான் பாத்தீங்களா, பொய்யிலே வாழ்ந்து பொய்யிலே சாவுறான் பாத்தீங்களா, அவனுடைய முகத்துல எந்த காலத்திலயும் ஒளிவு இருக்காது, ஒளிவே இருக்காது. சில நிறைய மௌத்துகளை நான் பார்த்திருக்கேன். சிலருடைய மௌத்து நேரத்துல அவருடைய முகங்கள் பார்த்தா கருமையா இருக்கும். அப்படியே வாழும்போது நல்லா வாழ்ந்திருப்பாரு, மௌத்து நேரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே கருமையா ஒரு மாதிரியா விகாரமா இருக்கும் முகம். அப்துல்லா இப்னு சலாம் சொல்றாங்க, பொய்யர்கள் முகம் வேறு விதமாக இருக்கும், ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் 14ஆம் பக்கத்து நிலவை போன்று இலங்கிக் கொண்டிருந்தது. நான் விளங்கிக் கொண்டேன், முஹம்மது உண்மையாளர் என்பதை நான் விளங்கிக் கொண்டேன். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக மக்கள் எல்லாம் போய் ரசூலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். என்ன செய்தி தெரியுமா? ஓ மக்களே, அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது இரக்கப்படுவதற்கும் அல்லாஹ் சாந்தி தரக்கூடிய சலவாத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, பரப்பிக் கொண்டே இருங்கள். ரெண்டாவது சொன்னாங்க, பசித்தவர்களுக்கு உணவளித்துக் கொண்டே இருங்கள். மூணாவது சொன்னாங்க, மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் இரவு நேரத்திலே நின்று வணங்குங்கள். அவ்வாறு நீங்கள் செய்வீர்களே ஆனால் எந்த விதமான சலனமும் இல்லாமல் நீங்கள் சுவனத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அருமையானவர்களே, அப்போ இரவு தொழுகை, இரவு நேரம் என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் நிறைந்த இரவு என்பதை இந்த நேரத்தில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அத்தகைய நல்லதொரு தௌஃபீக்கை, நிம்மதியான முறையிலே சோனத்தில் செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அருமையானவர்களே, அப்போ இரவு நேரம் அல்லாஹுடைய அருட்கொடை என்பதை நாம் இந்த நல்ல நேரத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக இரவுகள் நமக்கு பாக்கியமே, அருட்கொடையே, அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய நற்பாக்கியம். எனவே இந்த இரவு நேரங்களை நாம், அதிலும் குறிப்பாக ரமலானுடைய மாதத்திலே இறுதி 10 நாட்களை நாம் எந்த அளவிற்கு நம்மால் முடிந்த அளவு அமல் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைய முடியுமோ அந்த அளவிற்கு நாம் இறை நெருக்கத்தை அடையக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எஞ்சியிருக்கக்கூடிய காலங்கள் இன்னும் சொற்பமான 2-3 தினங்களோடு இந்த ரமலான் கண்ணீரோடு நம்மை விட்டு பிரிந்து சென்றுவிடும். இனி அடுத்த ஆண்டுதான் ரமலான். எனவே நாம் எஞ்சியிருக்கக்கூடிய ஒரு சில நாட்களிலாவது இரவு நேரங்களில் நின்று வணங்கி இபாதத் செய்து அல்லாஹுடைய அருளையும் அவன் வழங்கி இருக்கக்கூடிய ரஹமத்தையும் நரகத்தினுடைய விடுதலையும் பரிபூர்ண மகஃபிரத்தையும் பெறக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.